Hi Nanbargale, என் பேரு வா and welcome back to my YouTube channel. U A E Gulf Dubai அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே எல்லாருமே நினைக்கிறது சரியான வெயில் அடிக்கும், உச்சகட்ட வெயில் அடிக்கும், ஏசி இல்லாம எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு. என்னை பாத்தீங்கன்னா சுத்தி கிரேவா இருக்கும். என்ன தெரியுங்களா, வின்டர் ஆன் it's peak, அதாவது வின்டர் முடியிற தருணம்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. கிளைமேட் பாருங்க, லிட்டரலா இங்க பாருங்க, போன்ல எவ்வளவு அழகா தெரியுது. So yeah, it's obviously raining bro. Dubai ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை ஏன்டா ரெக்கார்ட் பண்ற, இது மிகப்பெரிய அதிசயமான்னு கேட்டீங்கன்னா, சத்தியமா நான் இங்க வரும்போது எனக்கு பெருசா அதிசயமா தெரியல. பட் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த யூஏஇயோட வின்டரும் மழையும் வந்து மிகப்பெரிய ஹெட்லைன்ஸ். எதுக்கு நான் இப்படி சொல்றேன்னா, போன வருஷம் இந்த இடத்துல லிட்டரலா மொரட்டு மழை பெஞ்சுது. நியூஸை எடுத்தாவே யூஏஇல மழை தான், யூஏஇல ஃபிளட்டு தான் அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுல இருந்து ஒரு சில கிளிப்ஸ் பிளே பண்றேனே. மின்னல், அந்த மழை போன வருஷம் பெஞ்சது. எல்லாரும் கிளவுட் சீடிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரெல்லாம் மிகப்பெரிய தலைப்பு செய்தியா போட்டிருந்தாங்க. கிளவுட் சீடிங் வந்து பண்ணுவாங்க தான் யூஏஇல. ஆனா போன வருஷம் அந்த மழை பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ரிப்போர்ட்டட் படியே நேச்சுரல் ரெயின் தான். இந்த வருஷம் அந்த அளவுக்கு மழை கிடையாது. ஆனா குளிர் லேட்டா ஸ்டார்ட் ஆனாலும் பயங்கர குளிரா இருந்துச்சு. இப்போ ஒரு நாலஞ்சு நாளாவே கிளைமேட் இந்த மாதிரி அழகா இருக்கா. So people are enjoying. ஏன்னா குளிர் வர்றதோட அதிகம் வந்து வெயில் தான். எந்நேரமும் சம்மர் தான் பார்த்துட்டு இருக்கணும். ஊருக்கு வின்டர் டைம்ல வரலான்னு பார்த்தா அந்த டைம் தான் இங்கே வந்து சீசன் டைம், ஸோ அதிகமாக வர முடியாது அப்படின்லாம் இருக்கனால இந்த மாதிரி வின்டர் வந்தால் ஃபேமிலியெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு இந்த தூரெல்லாம் போகிறத பார்த்தா அப்பா யூஏஇல Dubai ல நம்ம இருக்கிற இடத்துல மழை பெய்யுதுன்னு. இங்கே மழை பெய்கிற ஏரியாலாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜபல் ஜெய்ஸ், ராசர் கேமா, ஃபுஜைரா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுண்டன் சைடு. அங்கெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க சூப்பராக மழை பெய்யும். எப்பயும் நம்ம ஊர் மாதிரி அழகாக இருக்கும், பயங்கரமாக மழை பெய்யும், வெள்ளம்லாம் வரும். இங்கே இந்த மாதிரியான ஏரியாவில் மட்டும் இதெல்லாம் கொஞ்சம் ரேரு. சரி அதெல்லாம் போகட்டும், இதை எதுக்குடா ரெக்கார்ட் பண்ண அப்படின்னு கேட்பீங்க. யூஏஇயோட வின்டரையும் வந்து நிறைய பேர் யூடியூப்ல காட்டலன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ சம்மர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் மார்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். மார்ச்லேருந்து உங்களுக்கு வெளுத்துக்கட்டும் செப்டம்பர் வரைக்கும். ஏன்னா அக்டோபர்ல தான் வின்டரோட அறிகுறிகளே வரும். அதுக்கடுத்து October, September end, November, December middle வந்து உங்களுக்கு நல்ல குளிர் கிடைக்கும். அதுக்கடுத்து ஜனவரில சரியான குளிர் இருக்கும்.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
அப்புறம் எப்பயும் போல மறுபடியும் வெயில் வந்துடும். இதுதான் வந்து யூஏஇயோட கிளைமேட் சர்க்கிள். இந்த மலைக்கு நாங்க சாப்பிட போற சாப்பாடு காட்டவா? இங்க ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அருமையான யூஏஇ கிளைமேட்டுக்கு அமிர்தமான லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு. இது மேல என்ன காம்பினேஷன் வேணும், கிடைக்குமா? இதெல்லாம் எக்ஸாஜரேட் பண்ற அளவுக்கு ஊர்ல இருக்கிற அந்த மாதிரி ஊரா இது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஃபுட்ஸ்லாம் நிறைய அவைலபிள் இருக்கும். நான் இதை பத்தி நிறைய பேசியிருக்கேன்.
எப்படியும் இந்த வீடியோ முந்நூறு பேர் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பர்சனல் என்ன நடக்குதுன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க, அது தெரிஞ்சுக்க அவசரப்பட மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் வீடியோ போடுறது உங்களுக்கு ராவா போடுறது பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு Dubai இல எங்க ஏரியால இந்த விண்டர்ல இவ்வளோ நேரம் தூறல் போடுறது இன்னைக்கு தான். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல எனக்கு தெரிஞ்சு தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு. செம்மையா இருக்கு சில்லுன்னு. ஒரு சாயா போட்டா செம்மையா இருக்கும். அண்ட் உங்களுக்கு பின்னால் ஒரு சர்ப்ரைஸ் கட்டுற பாருங்களேன். டடா, இது என்னடா சர்ப்ரைஸ்ன்னு கேட்டீங்கன்னா எனக்கே வந்த புதுசுல இதெல்லாம் ரொம்ப ஷாக்கா இருக்கும். எப்படி இந்த மண்ணு லிட்டரலா இதான் கிரவுண்டு, இப்படி இருந்த கிரவுண்ட்ல வீடு கட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபிளாட் எழுப்ப போறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட கிரவுண்ட் லெவல் உங்களுக்கு தெரியுதா? ஸோ இவ்வளவு தூரம் மண் இருந்தது, இது கீழே அரௌண்ட் ஒரு அரை ஃப்ளோர் கிட்டக்க தோண்டி அதுல வந்து பேஸ்மெண்ட்ல ஃபுல்லா சிமெண்ட் மூலியமா பிளாட்ஃபார்ம் போட்டுடுறாங்க. அதுக்கு மேல ஒரு பிளைவுட் பிளாட்ஃபார்ம், அதுக்கு இல்லாம இன்னொரு ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ் கிரியேட் பண்ணிடுறாங்க. அப்புறமேட்டு அழகா அதுக்கு மேல கட்டுறாங்க, which is insane. இங்க இருக்கிற பில்டிங்லாம் பாருங்க, எல்லாம் அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு கிரியேட் ஆயிருக்கும். இது பெட்ரோல் பம்ப். போற போக்கில் இதை பார்த்த உடனே சரி இதையும் நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னு நான் ஷேர் பண்ணேன். லைக் லுக் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம ஊர்ல இந்த மாதிரி தான் பேஸ்மெண்ட் போடுவாங்களான்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா நம்ம வந்து பார்த்துருப்போம், நம்ம ஊர்லயும் வந்து குழி தோன்றது, அதுல இருந்து கம்பி வைப்பாங்கன்னு. இங்க வந்து ஒரு பேஸ்மெண்ட்டே அமைக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா கீழே பேஸ் இந்த மண்ணு தான். இதுல வந்து இங்க சாயில் டெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்றதுலாம் வந்து எனக்கு ரொம்ப ஆசை. இந்த கிளைமேட்டுக்கு எங்க ஏரியா பக்கத்துல இருக்கிற ரோட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் A C bus, C A C bus, A C bus stand இதெல்லாம் காட்டியிருக்க முன்னாடி நான். லுக் அழகா இருக்கா? வீடியோல இருந்து பார்க்கும்போது அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருக்கும் Dubai. ஆனா நேர்ல பாத்தீங்கன்னா நீங்க பாக்குற இடம் தான் பிசினஸ் பே அந்த மாதிரி ஏரியால தான் சூப்பரா இருக்கும். சரியான கிளைமேட்டு. நம்ம ஊர்ல இப்படி ஒரு கிளைமேட் இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு மழை பிச்சுன்னு கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. I think பிச்சுன்னு தான் கொட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க என் மூஞ்செல்லாம் நிறைய தூறல் போடுது. அழகா இருக்கு. ஆனா உங்களுக்கும் காட்டணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் ஓடி வந்துட்டேன். அண்ட் நண்பர்களே, finally I want to share this again. நிறைய பேர் வந்து ஜாப் கேட்டு இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்தையுமே மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. நான் என்னோட ஜாப் வீடியோல சொன்னது வந்து ஜாப் கேட்குறீங்க. எனக்கு சத்தியமா இங்க இருக்க யாரையும் தெரியாது. இதே மாதிரி தான் நீங்க யாரை கேட்டாலுமே யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வர மாட்டாங்கன்னு சொல்றத விட யாருக்கும் அந்த அளவுக்கு முதல் கான்டாக்ட் இருக்காது. அந்த அளவுக்கு கான்டாக்ட் இருக்கவங்க ஃபர்ஸ்ட் அவங்க சர்க்கிள் இருக்கவங்கள தான் கூப்பிடுவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது நீங்க அப்ளை பண்றதுக்கு நான் சொன்ன அந்த பிளாட்ஃபார்ம்ஸ் தான் மெயின் மேட்ரு. அண்ட் நிறைய பேர் யூஏஇல இருந்து ட்ரை பண்றீங்கன்னா அப்ளை பண்ணிட்டே இருங்க நண்பர்களே, கன்ஃபார்மா கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஒரு சிறிய அழகான வீடியோ, நிறைய கற்று இல்லாம ராவா ஜாலியா பேசிக்கிட்டு.
இருங்க பாய்.
எனக்கு இந்த மாதிரி பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நம்ம ஃபேமஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி என்ன பேசினாலும் கேட்கறதுக்கு ஆடியன்ஸ் வருவாங்க. ஸோ இந்த வீடியோவை யூஏஇல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. யூஏஇல இல்லாம வேற எங்க இருந்தா பார்த்துருந்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.